வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இது புளிச்சக்கீரை. சாதாரணமாக நம்ம கிராமப்புறங்களில் நகரங்களிலும் கிடைக்கக்கூடிய கீரை தான் இது. ஆனால் இது பாருங்கள், மரம் மாதிரி முளைச்சிருக்கும். பார்த்திங்கன்னா நம்ம ஆள் உயரத்துக்கு மேலேயே இருக்கும். அந்தளவுக்கு ஒரு மரம் மாதிரி முளைத்திருக்கிறது. இந்த கீரை தான் பார்க்குறீங்க இப்போ. இதுதான் புளிச்சக்கீரை. நம்ம எளிமையாக கிடைக்கக்கூடிய கீரை என்றாலும் நகரங்களிலும் கிராமங்களிலும் கிடைக்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு முழம் இருக்கும், இல்லை 2 முழம் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். இது பாருங்கள், ஒரு மரம் மாதிரி எவ்வளோ வளர்த்தி இருக்குது பாருங்கள். நீங்கள் காணொலி பார்க்கும்போது தெரியும். அது தண்டுகள் பாருங்கள் எவ்வளோ மொத்தமாக இருக்குன்னு. இந்த இலைகள் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். தண்டுகள் பாருங்கள், ஒரு மரத்தை ஒத்து இருக்குது பாருங்கள். மரத்தை போலவே காட்சியளிக்கிறது. அந்தளவுக்கு ஒரு பாருங்கள், விதைகள், மலர்கள் எல்லாம் பாருங்கள். நன்றி, நன்றிங்க.